ஆ
ஐயா வணக்கம்.
வணக்கம் குரு.
பரவாயில்ல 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 பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. சரி, எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. பார்த்தேன் 6 மணி வரைக்கும் யாரும் வரல. 4:30 மணிக்கு வகுப்பு நடத்தியாச்சு. 6 6 இன்னைக்கு வந்தாலும் பரவாயில்ல, அது பாட்டுக்கு நடந்துட்டு தான் இருக்கும். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, ஏதோ பயப்பட இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. யாரு வந்தாலும் வராட்டி 100 ஆண்டுகள் வகுப்பு நடத்துவேன், 1000 ஆண்டுகள் வகுப்பு நடத்துவேன். நம்மளை யாரும் அசைக்க முடியாது, என்னை யாரும் அசைக்க முடியாது. என்னுடைய மன வலிமை எப்படி? என்னுடைய மன வலிமை
அப்படி
நான் அதை விடவே முடியாது. இதை வந்து நான் 1000 ஆண்டுகள் விடவே முடியாது. இரவு நான் படுக்கும்போது மணி 12:45. இரவு நான் படுக்கிறப்ப மணி 12:45. எந்திரிச்சது 4:30. எந்திரிச்சது 4:30. 4:30 மணிக்கு வகுப்பு போடுறேன்.
3.
நல்லா.
அதுக்கப்புறம் 5 நிமிஷம் பேசி போட்டு விட்டேன். அது என்னுடைய வேலை. அது என்னுடைய வேலை. யாருக்காகவும் இது காத்திருக்க செஞ்சுட்டே இருப்பேன். ஏன்னா இது வந்து கடைசி முயற்சி. இது யாரும் நீ செய்ய போறதில்லை. இதுதான் என்னுடையோட கடைசி முயற்சி. இது யாரும் நான் செஞ்சா செஞ்சதான், யாரும் அறிமுகப்படுத்தவே முடியாது. இது உலக அளவுல கொண்டு போய் சேர்த்தணும்னா நான் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அதனால மனம் தளராமல் ஒரு 100 பேர் ஆதரவு வேணும். 100 பேராவது ஆதரவு வேணும் தொடர்ந்து. இதெல்லாம் பத்தாது. ஒரு வகுப்புக்கு 50 பேராவது வரணும். இவ்வளோ 25 வருஷம் போராடுற 3 பேர் வர்றாங்க, மாதிரி ஓடிடுறாங்க.
ம்.
3 பேர் வர்றாங்க, 5 பேர் 6 பேர், இரவு சாயங்காலம் மட்டும் 7 பேர் 8 பேர் வர்றாங்க. அந்த 7 50 பேர் வரணும்னா எப்படி இருக்கும் பாருங்க. நான் இதுக்கு வந்து 7 வகுப்பு நடத்துறேன். வேலை இருக்கிறவங்க எல்லாம் காலையில் 6 மணி இரவு 8 மணிக்கு வச்சுக்கலாம். அப்புறம் இந்த நோயாளி இருப்பாங்களே, 70 வயசு 80 வயசு, அவங்களாம் வரலாம். அவங்களும் வீட்டில் சும்மா தான் இருக்கு, திண்ட கடனா சும்மா தான் இருக்கிறாங்க.
ம்.
தின்னு போட்டு அப்படி தின்னு போட்டு அழுகி போய் அவங்க வரலாம். 10 மணிக்கு வரலாம், 12 மணிக்கு வரலாம், 2 மணிக்கு வரலாம், 4 மணிக்கு. இது ரொம்ப முக்கியமான இதெல்லாம் யாருக்கு? நோயாளிகளுக்கான நேரம். நீங்களே உழைப்பாளிகள், வேலைக்கு போறீங்க, காலையில் வரலாம், அப்புறம் சாயங்காலம் வரலாம், தேவைப்பட்ட இடையில பேசலாம். அப்படி அது வேற. இந்த நோயாளிகளுக்காகவே இடையில நான் வச்சேன். இந்த எந்திரிக்க முடியாத கேஸ் எல்லாம் அவங்களுக்காக.
ம்.
அவங்களே எப்போ வேணா வரலாம். அவங்க வந்து இந்த நேரத்தில் வரலாம். அதுக்காக தான் நான் பிரித்து வச்சதுல அமெரிக்காலேருந்து வருது, ஸ்வீடன்லேருந்து வருது, வர்றாங்க. இன்னும் அவங்கெல்லாம் போய் சேரணும். எல்லா நாட்டு மக்களும் போகிற முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஒரு 5 நிமிஷம் பேசி முடிச்சு.
உங்களுடைய கிளாஸை பற்றி நான் சுமார் பேருக்கு சொல்லிட்டு இருக்கிறேன் ஐயா.
வரட்டும் வரட்டும்.
உங்களுடைய ஆ
பெங்களூர்ல மட்டும் குறைஞ்சபட்சம் என்னுடைய பழைய மாணவர்கள் 50 பேர் இருக்காங்க.
ஆ
பெங்களூர்ல மட்டும் 50 பேர் பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. எலகங்கால இருக்கிறாங்க, அப்புறம் விஜயநகர்ல இருக்கிறாங்க, கப்பன் பார்க்கில் இருக்கிறாங்க, சிம்ஸ் பார்க்கில் இருக்கிறாங்க, மெஜஸ்டிக்ல இருக்காங்க. அப்புறம் வந்து அந்த
அவங்களாம் வராங்களா ஐயா? லைனுக்கு வராங்களா?
எல்லாம் நோய் எங்க ஒழுங்கா நோய் நல்லா ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் நோய் நல்லா ஆயிடுச்சு.
ஆஹா.
கடந்த 3 வருஷமா வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இங்கேயே நம்ம அறிவியல் பூங்கா இருக்கு இல்லையா, விஸ்வேஸ்வரய்யா சயின்ஸ் எக்ஸிபிஷன் பெருசா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதுல என்னோட மாணவர் ஒருத்தர் இருக்காரு, அருமையான மாணவர்.
ஆ.
காலைல வந்து எரண்யா இருந்து சரியா போச்சு. எரண்யா குடல் பிதுக்க நோய், குடல் பிதுக்க நோய், குடல் பிதுக்க எரண்யா இருந்து சரியா போச்சு.
ஆஹா. ம்.
அவர் இருக்க, நான் ஃபோன் நம்பர் தரேன். நிறைய இருக்காங்க.
ம். என்னது என் ரிப்போர்ட் பார்த்தீங்களா ஐயா? கிட்னி இது என்ன கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறாரு.
கிட்னி ப்ராப்ளம் நேரம் செத்து போயிருப்பீங்களே. பொய் எத்தனை
இல்லை ஆ.
கிட்னி ப்ராப்ளம் என்ன செத்து போயிருப்பீங்க.
ம்.
நேரம் கை கால் வராமல் போயிருக்கு, மயக்கம் வரும், கிறுகிறுப்பு வரும், சோர்வு வரும். இப்போ இயற்கை கிட்ட பேசிட்டே இருக்க முடியாது.
ஆ.
என்ன அவன் கிடக்குறான் கிறுக்கப்ப, அதெல்லாம் வச்சுக்கலாம் அப்படி. அதெல்லாம்
ஆ.
ஏன் எப்படிங்க உயிரோட இருக்குன்னு கேட்க வேண்டியதானே. என்னங்க எனக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லையே. கிட்னி ப்ராப்ளம் சரி, அந்த மாதிரி கிட்னி ப்ராப்ளம் வந்து எனக்கு என்ன வரணும்?
ஆ.
மயக்கம் வரணும், கிறுக்கு வரணும், சோறு வரணும், வாய் நாட்டம் வரணும், குடல் நாட்டம் வரணும், வேலை செய்யக்கூடாது, போன மாட்டை செத்து செத்து போன மாதிரி கிடக்கணும்.
ஆ.
இதுதான் கிட்னி ப்ராப்ளம். என்னது
ம்.
கிட்னி?
Kidney problem.
அதோட சிம்டம்ஸ் என்ன, அதோட அறிகுறி என்னன்னு கேட்கணும். என்னது
ஆஹா. கொஞ்சம் பார்டரில் வந்துட்டு இருக்கு. அதை மாத்திரை எடுத்துக்கணும், இன்ஜெக்ஷன் போட்டுக்கணுன்னாரு, பெட்டில் சேரணுன்னாரு.
ஐயோ, அதனுடைய அறிகுறி நான் கேட்கறதுக்கு அறிகுறி என்ன, அதோட சைடு எஃபெக்ட் என்னய்யா?
சரிங்க. ம். அப்படின்னு சார் சரிங்கன்ட்டு வந்துட்டேன் நான்.
எனக்கு இது இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கறேன், அதனுடைய சரி, அந்த மாதிரி பாதிப்பு இருக்கு, அந்த பாதிப்புக்கான சைடு எஃபெக்டே தெரியலையே.
ஆ.
நீ சாதாரண உங்க சாப்பிட்டுட்டு உட்காந்து பேசிட்டு இருக்க, சாதாரண உட்காந்து பேசிட்டு இருக்கிற, என்ன பாதிப்பு தெரியுது?
ம். ஆ.
ஒண்ணுமே இல்லையே. என்னது
ஆ. ஒன்றுமே தெரியல.
ஐயா, ரத்தம் கட்டு இருந்தா 16 பாயிண்ட் எப்படா வரும் முண்டம்? 16 பாயிண்ட் ஹீமோகுளோபின் எப்படா வரும்?
ஆ.
அறிவு கட்ட முண்டமே.
ஆ.
சிறுநீரகம் கெட்டு போச்சு இருக்கு, சிறுநீரகம் ஏதோ பாதிப்பு இருக்குன்னு சொல்ற, அப்ப எப்படி 16 பாயிண்ட் எப்படா வந்தது? ஹீமோகுளோபின் எங்கடா வந்துச்சு? ஏன்டா சிறுநீரகம் கெட்டு போயிருந்தா 9 இடம் இருக்கும், 6 இருக்கு, 5 தான் இருக்கும்.
ம்.
என்னது
ம்ஹும்.
6 5 எங்க, 16 எங்க? இப்ப புரியுதா?
ம்.
அவன் எதுக்கு தெரியுமா உங்களை போக சொல்றான்?
ம்ஹும்.
அவன் கொடுக்கறது அப்ப அவனுக்கு அறிவே இல்லாத முட்டாள்கள்.
ம்.
அந்த முட்டாள் சொல்றதை அப்படியே கேட்டு வர்றீங்க, முட்டாள் சொல்றதை அப்படியே கேட்டு வந்து எங்கிட்ட சொல்றீங்க. இப்ப நான் அவனுக்கு அவனை நான் திருத்த போறது இல்ல.
ம்.
அவன் முட்டாளாவே இருந்தா தான் நமக்கு நல்லது.
ஆ.
அவன் ஏன்னா அவன் தேரவும் முடியாது, செய்யவும் முடியாது. ஏன்னா அவனுக்கு அவன் யோகிகள் கிடையாது, ஞான அவன் பன்றி குட்டிகள்.
<laughs>
என்னது
ஆ. நன்றி குட்டிகள்.
பன்றி குட்டிகள் வந்து உங்க பேர் என்ன? பன்றிக்குட்டி வெங்கடாச்சலத்துக்கு வைத்தியம் பாக்குது. யாரு?
ம். வெங்கடாசலத்துக்கு.
யார் வைத்தியம் பாக்குறாங்க? பன்றிக்குட்டி. பன்றிக்குட்டின்னா கண்டதை திங்கிற பன்றிக்குட்டி.
பண்ணு. ஆ.
கண்டதை திங்கிற பன்றிக்குட்டி வெங்கடாச்சலத்துக்கு வைத்தியம் பாக்குது.
ஆ. ஆ.
நான் என்ன பண்றேன், தின்னதெல்லாம் என்ன பண்றேன், நான் அந்த தின்னதெல்லாம் ஏற்கனவே 50 வருஷமா 60 வருஷமா தின்னது இப்பதான் நான் பேசி முடிச்சேன். 60 ஆண்டு தின்னதை வந்து 60 நாள்ல வெளியே எடுத்துடலாம்.
ம்.
60 ஆண்டுகளாக தின்றதை 60 நாள்ல வெளியே எடுத்துடலாம்.
ம். 60 நாள்.
70 ஆண்டு தின்னதை 70 நாள் எடுத்துடலாம். 100 ஆண்டு தின்னதை 100 நாள்ல வெளியே எடுத்துடலாம். இப்ப வார கணக்குல குப்பை தட்டில் குப்பை போடுறான். குப்பை ஏழ்ற ஒரே நிமிஷத்துல அள்ளிட்டு போறானே இல்லையா?
ஆ.
எப்படி?
ஆமாம்.
ஒரு வாரமா குப்பை போட்டு வச்சிருக்கிறீங்க. லாரி வருது, அப்படியே தூக்குறான், அப்படியே தூக்கி போடுறான், கமுத்துறான், அது வச்சுட்டு போயிடுறான். மீண்டும் அந்த குப்பை நம்பருக்கு ஒரு வாரம் ஆகுது. அதே தான் இங்க.
ஆ.
அதுதான் தமிழர்களுடைய பாரம்பரியம், அதுதான் கண்டுபிடிப்பு.
ம்.
அப்ப 70 ஆண்டு நோயை இப்ப இதுதானே நாளை காலை ரிப்போர்ட் எடுத்து பாத்துடலாமா, சரியாயிரும். அப்போ ஓங்கி அரைச்சிட்டு வந்துடலாம். ஒண்ணும் வேண்டாம், இளநீர்ல 2 நாள் இளநீர்ல போடுங்க, அது சரியாயிரும். எத்தனை
இளநீர்ல.
இளநீர்ல போட்டுட்டு நாளைக்கு போய் ரிப்போர்ட் எடுங்க, காட்டிட்டு வாங்க. ஓங்கி செருப்புல அப்படி கண்ணத்துல டிமிர்னு ஒரு அரைஞ்சிட்டு வாங்க. சும்மா வாய் மூடிட்டு பேசாம போவாங்க, புரியுதா?
ஆ.
2 நாள் இளநீர்ல போடுங்க, ரிப்போர்ட் எடுங்க, அவங்கள்ட்ட காட்டுங்க.
ம்.
காட்டிட்டு வாய் மூட்டு பேசாம வந்துருங்க. வாய் மூடிட்டு அது என்ன சொல்றேன்னு ரெக்கார்ட் பண்ணுங்க. அப்படி மேல ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. மேல வந்து செல்போனை வச்சுக்கோங்க.
ஆ.
இப்படி செல்போனை வச்சுக்கிட்டு ஆன் பண்ணிக்கோங்க. அந்த அந்த செல் அப்படியே அவங்க பேசுற அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அங்கிட்ட கொண்டு வாங்க, புரியுதா?
ஆ. ஆ. ம்.
ஏன்னா இது வந்து அவன் சொல்லிட்டா சரி, இப்போ சிறுநீரகம் கெட்டு போச்சு ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன்.
ம். ம்.
வெங்கடாச்சலத்துக்கு சிறுநீரகம் கெட்டு போச்சு. சயின்டிபிக் அறிவியல் அடிப்படையில் சிறுநீரகத்தை சரி செய்ய முடியாது.
ஆ.
எதை சரி செய்ய முடியாது?
அதுதான் மாத்திரை இல்லை, சிறுநீரகத்தை சரி செய்ய முடியாது, அவர் மாத்திரையும் பெட்டில் சேரணும் அப்படின்னாரு. அதுக்கு தான்.
சரியே செய்ய முடியாது. நான் கேட்கறது புரியல இல்லையா? சரி செய்ய முடியாததை அப்புறம் சொல்லுங்க.
புரியுது புரியுது.
இது வந்து உலகம்.
ஆ, எப்படி சார்?
இப்ப நான் சரியே செய்ய முடியாது ஆஸ்பத்திரி எதுக்கு என்ன வருதுக்கு எதுக்கு வர சேர சொல்ற? சரி செய்ய முடியாது.
ஆ.
ஏது இந்த ஸ்டவ் ரிப்பேர் பண்ண முடியாது, எடைக்கு போட சொல்றான். இந்த ஸ்டவ் ரிப்பேர் பண்ண முடியாது, இந்த ஸ்டவ் ரிப்பேர் நான் ரிப்பேர் பண்ணி தரேங்கிறான்.
ஆ. ஆ.
ஸ்டவ் ரிப்பேர் பண்ண முடியாதுன்னு கம்பெனிக்காரனே சொல்லிட்டான். எந்த கம்பெனிக்காரன்? தயாரிக்கிற கம்பெனிக்காரன் சொல்லிட்டான். இந்த லேபர் என்ன பண்றா? இல்லைங்க கொண்டு வாங்க கொண்டு. அவன் சொல்லிட்டான் இதெல்லாம் வேலைக்காக ஸ்டவ் முடிஞ்சு போச்சுங்கிறான். கேரண்டி முடிஞ்சு போச்சு, ஸ்டவ் வேலைக்காகாதுங்கிற எடை போடுறது ஆகுங்கிறான். இந்த ரிப்பேர் பண்ற என்ன பண்றான்? இல்ல போய் சொல்றான்.
ஆ.
போன மாதிரி நல்லா இருக்கிறது இல்ல, போனா
ஆ.
குணப்படுத்த முடியாது.
குணப்படுத்த முடியாதுன்னு பிரிட்டிஷ் அரசாங்கமே சொல்லுது. இந்த நீங்க சொல்லக்கூடிய எந்த சர்க்கரை நோய் குணமாக்க முடியாது, அப்புறம் ரத்த சோகை நோய் குணமாக்க முடியாது, ஹீமோகுளோபின் அதிகமாக்க முடியாது, குறைக்க முடியாது.
ம்.
ஹீமோகுளோபின் 16 ஆச்சுன்னா 14 தான் இருக்கும், அதை குறைக்கவும் முடியாது.
ம்.
மருந்து மாத்திரை கொடுத்து. அப்ப இவனுக்கு என்ன தெரியுமா தெரிய, இவனுக்கு தெரிய இயற்கை என்ன பண்ணுதுன்னா, இந்த வியாபாரம் நடந்துகிட்டு தான் இருக்கும், ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம். ம். ம்.
கடவுளே நினைத்தாலும் உன் நோயை குணமாக்க முடியாது. என்னது?
நோயை குணமாக்க முடியாது.
அதே மாதிரி அவனுக்கு நோய், அதே மாதிரி மருத்துவனுக்கு நோய் வந்தாலும் அவன் குணமாக்க முடியாது. ஏன்னா அவனும் உன்ன மாதிரி சாதாரண உணவு திங்கிறவன் தான். அவனுக்கு ரத்தம் கெட்டு போய் குடல் கெட்டு போய் கிடக்குது. புரியுதா? இப்ப நீங்க போறப்ப ரத்தம் கெட்டு போனவன் குடல் கெட்டு போனவன் எப்படி எனக்கு வைத்தியம் பார்க்க முடியும்?
ம்.
அந்த எப்படி எனக்கு வைத்தியம் பார்க்க முடியும்? அந்த எண்ணத்தோட போகணும். எப்படி
எப்படி வைத்தியம் பார்க்க முடியும்?
என்ன கெட்டு போனவன்? ரத்தமும் குடலும் கெட்டு போனவன்.
ரத்தங்க. ம்.
ரத்த போற ஆஸ்பத்திரி போகும்போது இது நினைச்சிட்டே போகணும். ரத்தமும் குடலும் கெட்டு போன பன்னிக்குட்டி ரத்தமும் குடலையும் சுத்தம் செய்கின்ற எனக்கு எப்படிடா வைத்தியம் பார்க்க முடியும் அப்படின்னு நினைச்சிட்டே போறீங்க.
ம்.
பேருக்கு பேருக்கு என்ன பண்றீங்க? எல்லாரும் கேட்பாங்களுக்கிறதுக்காக ஒரு மருத்துவ பண்றீங்க. பேருக்கு அவன் காதுல கேட்டு பேச வாயை மட்டும் பேசாம வந்துடுறீங்க.
ம்.
வந்துட்டு எங்கிட்ட சொல்றீங்க, நான் போட்டு வகுப்பு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டு உலகத்துல சொல்லிடுவேன். உலகத்துக்கெல்லாம்
சொல்லிடுறது.
அவ்வளவுதான்.
சொல்லுங்க.
நம்ம உலகத்துக்கு தான் சொல்லாம தவிர அவனுடைய கொள்கையே தப்பு, கல்வியே தப்பு.
ம்.
புரியுதா? யாரு? பிரிட்டிஷ்காரனுடைய கல்வியும் தப்பு, ஒழுக்கம் இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விஞ்ஞானிகளை காப்பாத்திருக்க வேண்டியதானே.
ஆ.
அவன் சொல்லிட்டான்,
ம். காப்பாற்றிடணும்.
எந்த நோயை குணமாக்க முடியும், 51 வகையான கொடிய நோய்களை குணமாக்க முடியாது.
ம்.
தோல்ல வந்த நோய், தோல் மண்டலத்துல வர நோய் குணமாக்க முடியாது, எலும்பு மண்டலத்துல வர நோய் குணமாக்க முடியாது, தசை மண்டலத்துல வரக்கூடிய நோய் குணமாக்க முடியாது, ரத்த மண்டலத்துல வரக்கூடிய நோய் குணமாக்க முடியாது, நரம்பு மண்டலத்து நோய் குணமாக்க முடியாது, நுரையீரல் மண்டலத்தில் வரக்கூடிய நோய் குணமாக்க முடியாது, இறப்பில வரக்கூடிய நோய்களை குணமாக்க முடியாது, சிறுநீரகத்தில் வருகிற நோயை குணமாக்க முடியாது, கல்லீரல் கடை நோய்களை குணமாக்க முடியாது. உள்ளே இருக்க நாளமில்லா சுரப்பி, அது வந்து பிட்யூட்டரி கிளாண்டு சொல்லுவாங்க.
ம். ம்.
கிளாண்டு யாரும் கை வைக்கவே முடியாது. கிளாண்டு அது தானாவே நடக்கிறது.
ம்.
அந்த கிளாண்டு தைராய்டு, தைமஸ், பிட்யூரிட்டி, இப்படி பிட்யூரிட்டி, ஹைப்போதாலமஸ், பீனியல் சொல்லக்கூடிய இந்த கிளாண்டெல்லாம் கை வைக்கவே முடியாது. ஆனால் அதையும் குணப்படுத்துறதுதான் நீர் மருத்துவம்.
ம். ம்.
இது 7ஆம் அறிவு, அதுவும் 5ஆம் அறிவு.
உண்மை. இது உண்மைதான் சார். மனிதன் வாழ்றதெல்லாம் அஞ்சாம் அறிவு.
ஆக நான் ஆமா வெள்ளைக்கார, ஏன்னா இப்ப அந்த அந்த விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன்.
மனிதன் வாழ்ந்துங்கிறது அஞ்சாறு.
அவன் புலன்களை வாய் ருசியை அவன் தாண்ட மாட்டான், பகுத்தறிவுக்கு வேலை கிடையாது. அதாவது வாய் ருசி தாண்டணும், பகுத்தறிவுக்கு வேலை கொடுக்கறது இல்லை. நாம என்ன பண்றா, வாய் ருசி தாண்டி 3 மணி நேரம் சும்மா இருக்க முடியல, வாய் ருசி தாண்டுறான். 6 மணி நேரம் தண்ணீர் குடிக்கிறோமா, வாய் ருசி தாண்டுறான். 6 மணி நேரம் சிந்திக்கிறோமா, வாய் ருசி தாண்டியாச்சு, பகுத்தறிவை பயன்படுத்தியாச்சு. வாய் ருசி தாண்டிட்டோம், 6 மணி நேரம் எதுவும் சாப்பிடாம இருக்கிறோம், அதுதான் வெற்றி.
ம்.
6 மாசம் எதுவும் சாப்பிடாம இருக்க பாருங்க. தண்ணீர் அருந்தி தான் சாப்பிடாம இருக்கணும். என்னது? தண்ணீரை அருந்தித்தான், தண்ணீரை கொஞ்சம் மருந்து மாதிரி அருந்தணும்,
தண்ணீர் தான். ம்.
இவ்வளவுதான். இந்த மாதிரி 6 மணி நேரம் அருந்தி இருக்க வேண்டும். அப்ப வெறு வேற இருக்கவே கூடாது, ரொம்ப தப்பு.
எப்பயுமே 50 ml வயிற்றுல இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த சிறுநீரகம், அந்த சிறுநீரகம் கெட்டு போகாது சார். சரி, இப்ப சொல்லிட்டார் இல்லையா, 3ஆவது நாள்ல சரி பண்ணிடலாம். சரி, அந்த ரிப்போர்ட்ல அப்படி காணவே இல்லையே, நான் பார்த்தனே, ஒண்ணுமே இல்லையே.
ம். பார்டர்ல இருக்குது, வந்துருது, உஷாரா இருக்கணும், கொஞ்சம் மாத்திரை எடுத்துங்க அப்படின்னாரு. சரி சரி சார் அப்படின்ட்டு வந்துட்டேன். நான் எடுத்துக்கல மாத்திரை.
அவ்வளவுதான்.
ம்.
அதனால அது அது அதனுடைய பக்க விளைவு எதுவுமே உங்கள்கிட்ட இல்ல. அதனுடைய பக்க விளைவுகள் இந்த உடலை போட்டு கரைஞ்சி கரைஞ்சி, ஆமா, எதுவுமே இல்லை.
ம். எதுவுமே
அவன் சொல்றது சரி இருக்கட்டும், அப்படியே எச்சரிக்கை வைத்துக் கொள்ளுவோம். அவனுக்கு அறிவே இல்லாதவனுடைய எச்சரிக்கை கூட நம்ம கவனத்துல எடுத்துக்கலாம். அறிவே இல்லாத முட்டாள்கள் இருக்க, அந்த முட்டாள்கள் பிரிட்டிஷ் முட்டாள்னு பேர் அவங்களுக்கு. என்னது?
பிரிட்டிஷ் முட்டாள்.
பிரிட்டிஷ்காரன் தான் தப்பு. இங்க இருக்கிற இந்தியாவில கூட என்ன அறிவு இருக்கு இவனுக்கு? சரி, அப்படி பார்த்தா பொண்டாட்டிக்கு இருக்கிற சக்கரை நோய் எந்த பிரிட்டிஷ்காரன் குணமாக்கி இருக்கானா?
ம்.
பிரிட்டிஷ்காரனுடைய மருத்துவத்தை படித்தவன் தனக்கு வந்து சக்கரை நோய் குணமாக்கி இருக்கானான்னு கேக்குறேன்.
இல்லை, டாக்டருக்கும் சர்க்கரை நோய் இருக்கு சொல்றாரு, எனக்கும் இருக்குப்பா சர்க்கரை, அவரே சொல்றாரு.
அப்புறம் என்ன வெங்காயம், அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு போய் செத்து போக வேண்டியதான் நீ. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு டாக்டர் படிக்கிற?
சரி, டாக்டர் கிட்ட போய் எனக்கும் இருக்கு, நான் மாத்திரை கண்டினியூ எடுத்துன்னு அப்படின்றாரு. நீ எடுத்து, நான் சொல்றேன் லைஃப் டைம் எடுக்கணுமா.
அப்படி அப்படின்னா நீ டாக்டரே இல்லைன்னு அர்த்தம். நீ என்னது?
டாக்டர் இல்லைன்ட்டு.
டாக்டர்னா குணப்படுத்தணும். என்னது வைத்தியம்? ஏங்க, ரிப்பேர் பண்றவனுக்கு ரிப்பேர் பண்ண தெரியும். ஒரு பொருளை கொடுக்க ரிப்பேர் பண்ண தெரியணும். ரிப்பேர் பண்ண தெரியாத போய் எதுக்குடா அந்த கொடுக்குற?
ஆ
அந்த வண்டி எதுக்குடா கொடுக்குற? அந்த மிஷின் எதுக்கு கொடுக்குற?
ஆமாங்க, இப்போ டாக்டருக்கு சொன்னதெல்லாம் நான் சாகிற வரைக்கும் மாத்திரை எடுக்கணும்னாரு. நான் மாத்திரை நிறுத்தி 8 மாதம் ஆச்சு சுகருக்கு.
ம், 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 ம். ஏன் சாகல?
நீங்க சொன்ன ஒரு ஆ
ஏன் சாகல? ஏன் சாகல? ஏன் வெங்கடாச்சலம் சாகவில்லை?
அதுதான் நான் கேட்டாக்க, நீ என்னவாப்பா நீ எப்படி இருக்கிறே தெரிலங்கிறாரு. அவ்வளோதான் ரீசன். சார் 8 மாதம் ஆச்சுன்னா ஃபுட்டு கண்ட்ரோல் பண்ணுற, ஃபுட்டு கண்ட்ரோல் பண்ணுறன்றது இல்லைல்ல. இப்போ நீ மாத்திரையை எடுத்து தான் சாகிற வரைக்கும் எடுக்கணும் நீங்கள். இப்போ நான் மாத்திரையே இல்லாமல் இருக்கிறேன்னு சொன்னேன்.
அவ்வளவுதான், இதுதான் உண்மை. அது
என் ஃப்ரெண்டுக்கு சொன்னேன். ஆ, என் ஃப்ரெண்டு கூட நம்புறதில்ல யாரும். ம்.
இது இப்ப இன்னைக்கு பாக்குறாங்களே, பெங்களூர் பூரா பரவும், பெங்களூர் பூரா பாப்பாங்க.
ம்.
பாப்பா இன்னும் ஒரு 3 மாசத்துல கேட்டுருவாங்க.
ம்.
3 மாசம் என்ன வெங்கடாச்சலம் என்ன டிவில வர்ற என்ன சொல்ற? ஆமா, இது யார்ட்டையும் எதுவும் சொல்ல வேண்டாம்.
ஆ.
இது சுத்தப்படுத்துற யோக முறை. என்னது?
ம். சுத்தப்படுத்துகிற யோக முறை.
சரி, வேற சந்தேகம் இருந்தா கேளுங்க, முடிச்சுக்கலாம்.
ம்.
நல்ல மூஞ்சி தெளிவா இருக்கு பாருங்க. அந்த சண்முக மூஞ்சி பாருங்க எப்படி தெளிவா இருக்கு.
ஆமாம், தெளிவாக இருக்கு. இப்போ ரொம்ப நல்லா தெளிவாக இருக்கு.
எப்படி சின்ன பையனாட்டு மாறிட்டாரு, 5 வயசு குறைஞ்சிருச்சு. என்னது?
5 வயசுக்கு இல்லை, இப்போ உண்மையிலேயே ஃபஸ்ட்டு வந்த மூஞ்சில் இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கும் தெளிவாயிருக்கு.
என்ன நேர்ல பாக்கல, நாடி பிடிச்சி பாக்கல, ரத்தம் அதை எதுவுமே சொல்லல.
ஆ.
நானே சொல்லியிருந்தாலும் நல்லா இருக்காரு ஐயா. இதுக்கு மேல என்ன ரிப்போர்ட் வேணும்?
ம்.
என்னது?
ம்.
ம். நல்லா இருக்கிறேன்.
5 வயசு 5 வயசு குறைஞ்சிருச்சு.
இப்போ மூஞ்சி.
இது விளையாட்டுல யாரு இந்த முடி திருத்துறான் பாருங்க, முடி வெட்டுறான் பாருங்க, அவன்கிட்ட போனீங்கன்னா அவன் சொல்லிடு, என்ன சாமி மூஞ்சிலாம் மாறிடுச்சுன்னு அவன் சொல்லிடுவான்.
ஆ.
யார் சொல்லுவான்?
ம். அவன் சொல்லுவான்.
அவன் கண்டுபிடிச்சி உலகத்திலே முதல் வைத்தியம் அவன் தான். உலகத்துல முதல் வைத்தியம் யாரு?
ம். அவன் தான்.
முடித்திருக்கிற
10,000 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க தான் அந்த முடி திருத்துறவங்க தான் உலகத்திலே தலை சிற, அவங்ககிட்ட தான் உண்மை தெரியும். பாரம்பரியமா 10,000 வருஷம் வைத்தியம் பார்க்கறவங்க. உலகத்துல 4 பேரு கவிதை எழுதுறவங்க, புலவர்கள், அப்புறம் ஓலை எழுதுறவங்க, இவங்களுக்கு தான் மருத்துவம் தெரியும்.
ம். ம்.
சித்தர்கள், யோகிகள், ஓலைச்சுவடி எழுதுறவங்க, கணக்கு போடுறவங்க, உடம்பை சுத்தம் செய்கின்ற முடிதிருத்தம், இவங்க தான் பேரறிவாளர்கள்.
ம்.
அவங்ககிட்ட போனீங்கன்னா சொல்லிடுவான், என்ன நானே பாக்குறேன்னே மூஞ்சி அப்படி லட்சணமா மாறி இருக்குது, இந்த கருப்பெல்லாம் அப்படியே இந்த கருப்பெல்லாம் இந்த கருப்பு கிருப்பு எல்லாம் போய் அப்படியே மெல்ல மெல்ல நிறம் மாறிட்டே வரும்.
ம். ஆ. ஆ.
மாறி அப்படியே லேசான அந்த பளபளப்பு வரும். அப்ப அந்த கொழுப்பு வரும். அதுவே அது உண்மையான கொழுப்பு, அது தானா உற்பத்தி ஆகிற கொழுப்பு. இப்போ ஏற்கனவே தின்னு கொழுத்தது பூரா வெளியே எடுக்கிறோம்.
ம்.
ஏற்கனவே தின்னு இருக்க பாருங்க, அதெல்லாம் வெளியே எடுக்கிறோம்.
ஆ.
உடம்பு தானாக உற்பத்தி ஆகிற கொழுப்பு உற்பத்தி ஆகும். இப்ப வந்து என்னோட மூஞ்சி பார்த்தா சைனிங்கா இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து எனக்கு உற்பத்தி ஆகிற கொழுப்பு.
ஆம். ம்.
இப்படித்தான் நான் 25 வருஷமா இருக்கிறேன். என்னது எப்படி இருக்கேன்?
ம். 25 வருஷமா.
ஏன் வந்து இப்ப 30 நாள் கூட ஆகல, 35 மூஞ்சி மாறி இருக்கே இல்லையா?
ஆமாம். இல்லை மாறி இருக்குங்க இப்போ.
சரி, இந்த மாற்றத்தை தொடர்ந்து தொடர்ந்து கவனிக்கிறோம், கண்டுபிடிச்சிருவான்.
ஆ.
இப்ப பாருங்க, இவர் யாராவது அந்த பக்கம் என்ன என்ன சண்முகம் என்னது மூஞ்சியில ஒரு மாற்றமா தெரியுது, நீங்க அப்படியே ஆமா சாமி, இது யோக மார்க்கம். என்னது?
யோக மார்க்கம்
யோக மார்க்கம்.
யோக மார்க்கம் வேணுமா? நோய் நீங்கணுமா? இப்ப வந்து சேரு. அதோட இப்ப இந்த புத்தகம் இருக்கு, வாங்கி படி.
ம்.
கன்னடத்துல கிடைக்குது, தெலுங்குல கிடைக்குது, மலையாளத்துல கிடைக்குது, இங்கிலீஷ்ல கிடைக்குது.
ம்.
உனக்கு வேணுமா? உனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துடலாம். கன்னடத்துல டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கலாம். கன்னடத்துல
டிரான்ஸ்பர் பண்ணி கொடுக்கலாம்.
டிரான்ஸ்லேட்.
டிரான்ஸ்லேட் மொழிபெயர்க்கிறது, டிரான்ஸ்லேட் பண்றது அப்படியே.
மொழி பயிற்சி. ஆ.
Tamil to Kannada, Tamil to Telugu, Tamil to English, Tamil to any language, எந்த லாங்குவேஜ் ஒரே நாள்ல பண்ணிடலாம்.
ம்.
ஒரே நாள்ல. என்னது?
ஒரே நாள்ல.
ஒரே நாள்ல.
இன்னைக்கெல்லாம் இப்படி போட்டோ எடுத்தா போதும்.
ஆ.
என்கிட்ட வந்து ஏற்கனவே 220 பக்கத்தையும் போட்டோ பிரிண்ட் எடுத்து வச்சிருக்கிறேன். பொத்தா நம்புறோம்னா ஒரே முன்னாடியில எந்த மொழியில மாறுறோமோ அந்த மொழியில மாறிடும்.
ஓகே. சூப்பர். ஆ.
கன்னடத்துல வேணுமா டக்குன்னு கன்னடத்துல மாறிடும். அந்த 220 பக்கம் கன்னடத்துல மாறிடும். இங்கிலீஷ்ல வேணுமா ஃபைன் இங்கிலீஷ்ல மாறிடும். அரபு நாட்டு மொழியில, அங்கே அரபு நாட்டு மொழியில வேணுமா அரேபிய மொழியில அரேபிய மொழியில மாறியாச்சு.
ம்.
ஜெர்மன் மொழியா மாறியாச்சு. ஜப்பான் மொழியா மாறியாச்சு. இன்னைக்கெல்லாம் அவ்வளவு அறிவு வந்துருச்சு. புரியுது? என்னது?
அவ்வளோ அறிவு.
அவ்வளோ டெக்னாலஜி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஒரு வெள்ள எல்லா எல்லா அறிவாளிகளும் கண்டுபிடிச்சு கொடுத்தது. நம்ம அதை பயன்படுத்துறது விட்டு போட்டு. இப்ப யாருக்காவது வந்து அன்னைக்கு யாரோ ரெண்டு பேர் பேசுனாங்க இல்லையா, அவங்க என்ன பிரச்சனைன்னு வந்து அவங்க கன்னடத்திலே பேசி அனுப்பலாம்.
ஆ ஆமாம்.
கன்னடத்தை டைப் பண்ணி அனுப்பலாம்.
சரி சரி.
நான் படிச்சு பார்த்துட்டு கன்னடத்திலே பதில் சொல்லிடுவான். படிச்சு பார்த்துட்டு
கன்னடத்தில் பதில் சார்.
ஆமா காப்பி பண்ணுவேன், அப்படியே டிரான்ஸ்லேட்டருக்கு போவேன், அப்படியே காப்பி படிச்சு பார்த்துட்டு தமிழ்ல மொழிபெயர்த்து பார்த்துருவேன். அப்படியே என்ன பண்ணுவேன், பதில் சொல்லி கன்னடத்துல போட்டு விட்டுருவேன். அடுத்த ஒரே வினாடியில் என்னது,
ஒரே வினாடியில்.
ஆமா அவங்க மறுபடியும் என்ன வர சொல்லுங்க, அவங்களுக்கு குணம் பார்க்கல. சரியா? சரி முடிச்சுக்கலாம்.
சரி சரி. இப்போ நான் என்ன சாப்பிட்ணுங்க இன்னைக்கு?
இன்னைக்கு பயிற்சி செய்யுங்க. 2 நாள் இளநீ, 2 நாள் இளநீ எடுத்துட்டு 2 நாள் இளநீ போடுங்க.
இன்னைக்கு ஆ ஆ இளநீரில் என்ன போட்டோம்?
ஏதாவது மயக்கம் கிருகிரு வரும், எதுவும் பண்ணாதீங்க.
என்ன போட்டோம்? ஒரு இளநீர்.
இளநீ எடுத்துக்கங்க. ஒரு இளநீ உடச்சி எடுத்துட்டு ஒரு பாட்டில் ஊத்திக்கங்க. புரியுதா?
ம் ம் சரி.
அந்த பாட்டில எலுமிச்சை பழத்தை கொஞ்சம் புளிஞ்சு, அந்த பாட்டில எலுமிச்சை பழம் புளிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இளநீ இருக்கலாம். அந்த இளநியோட என்ன பண்றீங்கன்னா ஒரு அந்த இளநீ எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தண்ணி ஊத்திக்கங்க.
ம்
சுத்தமா RO water, RO water,
சரி. தண்ணி
RO water இருக்குதா? ஆர்ஓ வாட்டர் இருக்குதா? RO water
இருக்கு இருக்கு இருக்கு.
அந்த அளவுக்கு ஆர்ஓ வாட்டர் ஊத்திக்கிட்டு எலுமிச்சை பழத்தை புளிஞ்சுக்கணும். என்னது?
ஆ சரி. எலுமிச்சம்பழம்
புளிஞ்சுக்கிட்டு அவ்வளவுதான், வேற என்ன இருக்கும். அதை வந்து சாயங்காலம் அது கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கணும். எப்படி கொஞ்சம் படபடன்னு குடிக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு வரணும்.
கொஞ்சம் கொஞ்சம்.
நாங்க அப்படியே வெறும் இளநீர்ல தண்ணியே மிக்ஸ் பண்ணல சாமி. அங்கேயே தான் எவ்வளோ 3 இளநீர் வாங்குவோம் ஒரு நாளைக்கு.
அதை வாங்கி பாட்டில் ஊத்தி வச்சுக்கோங்க. ஊத்தி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கணும்.
ஆ அப்படியே தான். தண்ணி சேர்த்தவே இல்ல. அப்படியே தான் சாப்பிடணும் நாங்க.
சரி சரி. இப்ப நாம என்ன பண்ணோம்னா, அப்படி ஒரே முட்டா குடிக்க கூடாது. அடிப்படை முட்டாள்தனம். முட்டாள்கள் முட்டாள் தான் அப்படி பண்ணும்.
கொஞ்சம் கொஞ்சம் அதான் 50 ml அவ்வளோதான். அதுக்கு மேல இல்ல. 40, 50க்குள்ள.
ஒரு கொடுப்பு.
அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்க போய் அந்த யூரின் மட்டும் செக் பண்ணுங்க. யூரின் மட்டும் செக் பண்ணி ரிப்போர்ட் கொடுங்க. சரியா? மறுபடியும் சாயங்காலம் பார்க்கலாம்.
சரி.
இடையில எப்ப கூட வரலாம். ஏதாவது பிரச்சனைனா என்னை கூப்பிடுங்க.
ஓகேண்ணா.
10 மணி 10 மணி கூப்பிடலாம், 12 மணி கூப்பிடலாம், 2 மணி கூப்பிடலாம், 4 மணி கூப்பிடலாம், 8 மணி கூப்பிடலாம்.
ஓகேங்க.
சரியா? நன்றி.
ஓகே.
சரிங்க.
ஆ.
ஓகே.